47 விழுக்காடு கொண்ட கட்சி தேமுதிக வந்து 50 விழுக்காடு பலத்தில் அணி போகும்னு ஸ்டாலின் கருதுறாரு. அதற்கான ஒரு ஆஃபரை கொடுத்துருக்கிறாரு. அதிமுக அணியில் எடப்பாடி கிட்ட அவங்களுக்கு ஆஃபர் இல்லை. எடப்பாடி தேமுதிகவை மதிக்கல. அதனால தான் அவர் கூட இருந்த தேமுதிகவை ஓரங்கட்டிக்கிட்டு பாஜகவில் இருந்த பாமகவுக்கு அன்புமணிக்கு பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்துருக்கிறாரு. காரணம், எடப்பாடியில் ஜெயிக்கணும், வன்னியர் பலத்தில் 10.5 வன்னியர் கட்சியான எடப்பாடி பழனிசாமியும் பாமகவும் சேர்ந்தா ஒரு எதிர்க்கட்சி தலைவர் பதவிக்கு கேரண்டி. சிதம்பரம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல், தென் விழுப்புரம், சேலம், தருமபுரியில் வரக்கூடிய சீட்டுகள் மூலமாக 24 சீட்டு வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவர் அந்தஸ்து எடப்பாடிக்கு கேரண்டி. எடப்பாடியில் ஜெயிக்கிறதுக்கு அன்புமணி கேரண்டிங்கும் போது அன்புமணி பாஜக அணியில் இருந்தாலும் கூட அவருக்கு மிக அதிக முக்கியத்துவத்தை கொடுத்து பாஜக கூட்டணிக்காக தான் அவர் போனாருன்னு தெரிஞ்சாலும் கூட அவர் ரொம்ப முக்கியமானவருங்கிற ஒரு ஆட்டத்தை எடப்பாடி பழனிசாமி ஆடுறாரு. அந்த முக்கியத்துவத்தை அவர் பிரேமலதா அம்மையாருக்கு கொடுக்கல, 2021 கொடுக்கல. 24 வேற வழி இல்லாமல் அன்புமணி அவர்கள் வந்து பாஜக கூட்டணிக்குள்ள போனதுனால 5 சீட்டு தேமுதிகவுக்கு அவர் கொடுத்தாரு. இப்பவும் அதே மனநிலையில தான் அவர் இருக்கிறாரு. வேலுமணி, ராஜேந்திர பாலாஜி போன்றவங்கெல்லாம் இந்த அணிக்குள்ள பிரேமலதா அம்மையார் வரணும்னு ஆசைப்பட்டாலும் கூட எடப்பாடிக்கு விருப்பம் இல்லை. அது பாமக தேமுதிக மோதலா உருவாயிற்று. 10.5 தொடர்பாட்டு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம ஒரு ஜாதிக்கு கொடுத்தது தவறுதான்னு பிரேமலதா ஏதாவது பேசிட்டாங்கன்னா அது சிக்கலாயிருங்கிறக்க தான் 2021 இடஒதுக்கீடு விஷயத்துல பாமகவுக்கு எதிராட்டு பேசின அது நியாயம்தான். பிரேமலதா அம்மையார் பேசினது முழுக்க முழுக்க நியாயம், தர்மப்படி நியாயம், சட்டப்படி நியாயம். உங்களுக்கு எடப்பாடியில் ஜெயிக்கிறதுக்காக நீங்கள் அநீதியாக அக்கிரமா ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதவராஜகுலம் மீனவர், ஆண்டிப்பண்டாரம், ஜங்கம், வலையர், முத்தரையர் போன்ற பல சமூகங்களுக்கு எடப்பாடியும் சி.வி. சண்முகம் அநீதி இழைச்சாங்க. ஆனால் அதை பிரேமலதா அம்மையார் தட்டி கேட்டது சரிதான். ஒரு அரசியல் விமர்சகராக என்னோட கருத்தை நான் சொன்னேன். அதே வேளையில் அன்புமணி வன்னியர்களுக்காக பேசுறது அவர் உரிமை, அவர் வன்னியர்களுக்காக பேசி நிற்கிறார். பட் இந்த இடத்துக்குள்ள அன்புமணி தான் தேவை. அன்புமணியோ சௌமியா அன்புமணியோ எடப்பாடியில் நின்று 10.5 வச்சு களமாடுனா தானே தோத்து போங்கிற அச்சம் பாமக மேலே எடப்பாடி பழனிசாமிக்கு உண்டு. அதனால தான் இன்னைக்கு விருதாம்பிகை அவங்க குரு அவங்களோட மகா வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து நீங்கள் முக்குலத்தோர் முத்தரையர் மத்தியில் இடஒதுக்கீடு பற்றி ஒன்று பேசுகிறீங்க, இங்கே வன்னியர்கள் மத்தியில் இன்னொன்று பேசுகிறீங்கிறத அவங்க ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் வன்னியர் பலம்ங்கிறது எடப்பாடியில் எடப்பாடி பழனிசாமிக்கு எம்எல்ஏ ஆகிறதுக்கு முக்கியம், எதிர்கட்சி தலைவராகிறதுக்கும் வன்னியர் பலம்ங்கிறது முக்கியம். அந்த வகையில் அவர் அன்புமணி கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸை தேமுதிகவுக்கு கொடுக்க தயார் இல்லை, இதுவரை கொடுக்கல, இனிமேலும் அவர் கொடுப்பாருங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை.
ஓகே, அப்போ தேமுதிக வந்து திமுக பக்கம் வருவதற்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்களா?
திமுக பக்கம் வர்றதுக்கு தான் நிறைய வாய்ப்பு. ஏற்கனவே திமுக பலமாக 47 விழுக்காடு பலம் கொண்ட ஒரு அணியாட்டு இருக்குது.
ஏன் அதை சொல்ல இவ்வளோ தயங்கிக்கிட்டே இருக்கிறாங்க பிரேமலதா? என்னதான் எதிர்பார்க்குறாங்க?
மேக்சிமம் கிடைக்குங்கிறத அரசியலை எதிர்பார்க்கலாம் எல்லாருமே.
ஓகே, ஒரு ராஜ்யசபா சீட் வேணும், இத்தனை எம்எல்ஏ வேணும்.
ராஜ்யசபா கொடுத்துட்றாங்க, எம்எல்ஏ கொஞ்சம் கூடுதல் விருப்பப்படலாம்.
ஆ ஓகே, நம்பர்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால அந்த டிலே போயிட்டே இருக்கு அப்படின்றது புரிஞ்சுக்க முடியுது. தேமுதிக தேய்ந்ததற்கான முக்கியமான காரணமாக நீங்கள் என்ன சார் பார்க்குறீங்க?
தேமுதிக தேய்ந்து போனதுக்கான காரணம் வந்து அவங்க கூட்டணி விஷயத்தில் நிலைப்பாடு வந்து சரியாக எடுக்காதான் காரணம். அதிமுக கூட்டணியில் போயிருக்கக்கூடாது. நாங்கள் தான் மாற்றணி. இப்போ சீமான் நிற்கிறார்ல போல்டா, 5வது முறை நிற்கிறார் பார்த்தீங்களா, 8.2 எடுத்த பிறகும் 5வது முறை நிற்கிறார்ல, அந்த மாதிரி போல்டாக நின்று இருக்கணும். ஜெயலலிதா விழுந்திருப்பாங்க, கலைஞருக்கு மாற்றா கலைஞர் சிஎம்மாக இருப்பார், மாற்றா விஜயகாந்த் வந்திருப்பாங்க. நீங்கள் ஜெயலலிதாவை வாழ வச்சுக்கிட்டு நீங்கள் எதிர்கட்சி தலைவரானீங்க.
ஓகே
ஆனால் எதிர்கட்சி தலைவரானது ஆன் your own ஆகலை, ஜெயலலிதா கூட்டணியில் தான் ஆனீங்கன்னு புரியாமல் முதல்வர் எதிர்கட்சி தலைவர் நீங்கள் கணக்கு போட்டுட்டீங்க.
ஓகே
2016ஆம் ஆண்டு நம்ம மக்கள் நல கூட்டணி போகும் முன்னாடி படித்து படித்து சொன்னோம், நீங்கள் திமுக கூட சேர்ந்து வெற்றி பெற்றுட்டீங்கன்னா 40 விழுக்காடு பலமுள்ள அணியாக இருக்காங்க, உங்களுக்கு 8 விழுக்காடு சேர்ந்தா வெற்றி உறுதி. அதுக்கு பிறகு கேப்டன் கேப்டன்னு புரட்சி தலைவியும் முத்தமிழறிஞரும் உங்கள் காலில் வந்து விழக்கூடிய அளவுக்கு உங்கள் பெருமை பெரிய அளவுக்கு போயிடும், அது மூப்பனாருக்குள்ள அந்த ரேஞ்சில் நீங்கள் வந்துடுவீங்க.
ஓகே
கூட்டணி பையாச்சு, என்னமோ கூட்டணி போங்கன்னு நம்ம சொன்னோம்.
okay
கூட்டணி போனவங்க அப்புறம் டக்குன்னு தனிச்சு நின்னாங்க. அது கூட்டணி போயிட்டு தனிச்சு போகிறதுங்கிறது வந்து ஒரு பொதுத்தள கட்சிக்கு வந்து அது சரியாக செட் ஆகாது.
okay
அப்போ தனிச்சு நிற்கும் போது 8-10ன்னு எடுத்தவங்க 2.5%க்கு போயிட்டாங்க. அதுக்கு பிறகு அவங்களுக்கு கிடைச்ச பின்னடைவு வந்து என்னன்னா, பாமக இவங்களால் பாதிக்கப்பட்ட போது பாமக இவங்களை கருவறுக்கணும்னு இருந்தாப்புல. ஒரு கூட்டணியில் இருக்கும்போது நோட்டாக்கு ஓட்டு போட்டோம்னா டாக்டர் ராமதாஸ் சொன்னார்.
ஓகே
14 கேண்டிடேட்ல ஒரு வன்னியர் கூட இல்லைன்னு வன்னியர்களை தேமுதிகவுக்கு எதிராக திருப்புற அரசியல் சொன்னார். நான் இதெல்லாம் வெளிப்படையாக சொல்கிறோம்னா பிரேமலதா அம்மையாரும் தேமுதிகவினரும் ஏமாந்துடக்கூடாதுங்கிற என்னோட நல்லெண்ணத்தில் தான் நான் சொல்கிறேன். நடந்த விஷயம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். கூட்டணியில் இருக்கும்போது பாமக ஓட்டு தேமுதிகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகலை. தேமுதிக ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகி கேப்டன் விஜயகாந்தால் அன்புமணி அவர்கள் வெற்றி பெற்றாங்க. அன்புமணியும் பெருந்தன்மையாக கேப்டன் மறைவுக்கு பிறகு அந்த உண்மையை தெள்ள தெளிவாக பதிவு பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த சூழ்நிலை பாமக வர்சஸ் தேமுதிகவில் ஒரு கட்டத்தில் பாமக வடதமிழகத்தின் வெற்றி வீரருங்கிறத 2006 சிங்கத்தாகும் கோயிலுக்குள்ளே சந்தித்து விருத்தாச்சலத்தில் விஜயகாந்த் வெற்றி பெற்ற பிறகு 9ல் அது மாறி போச்சு. குறிப்பாக சொல்லணும்னா நான் விஜயகாந்தை பயன்படுத்தி, எங்கள் டீம் விஜயகாந்தை பயன்படுத்தி ஜெயலலிதா அம்மையாரும் விஜயகாந்தும் மக்களவையில் சேர்ந்தா 40ம் போயிடும், தலையே போயிடும், தலைன்னா 40 சீட்டும் போயிடும்.
ஓகே ஓகே, புரியுது.
நீங்கள் பாமகவை ஜெயலலிதா மடியில் கட்டுனா ஒரு கை கால் வேணால் போகலாம், அல்லது அதிகபட்சம் திருமாவளவனை வச்சு பாதிப்பு 4-5 விரலோட பாதிப்போட நிறுத்திக்கலாம். இதுன்னா 40ம் போயிடும், தலையே போயிருங்கிற ஒரு கருத்தை முன் வச்சு பாமகவை வீழ்த்துறதுக்காக விஜயகாந்த் விஷயத்தில் சான்ஸ் எடுக்க முடியாதுன்னு 2009 பாமக எங்கள் அறிவு ஆற்றலை கலைஞர் தன்னோட நன்மைக்காக ஏற்றுக்கொண்ட போது ராமதாஸ் கொடுத்த குடைச்சலும் காரணம். அந்த தேமுதிகவால் பாமக வீழ்த்தப்பட்டது, வெற்றி அணிங்கிறது வீழ்த்தப்பட்டது. அதற்கு பிறகு அவங்களுக்குள்ள ஒரு மோதல் இருந்துகிட்டு தான் இருக்குது. அது கடைசியாக அதிமுக அணிக்குள்ள 7+1 வாங்கும்போது இவங்க வெறும் 4 தான் வாங்கினாங்க. அதுலேயும் ஒரு சீட்டு கூட டிரான்ஸ்ஃபர் ஆக முடியாத அளவுக்கு ரொம்ப லோ பர்சன்டேஜாக போட்டு தான் எடுத்தாங்க. ஸோ மீண்டும் பாமக தேமுதிகவில் அன்புமணிக்கு முக்கியத்துவங்கிற லெவலுக்குள்ள இவங்க அந்த இடத்துக்கு போகாமல் அதுக்கு எதிரணியில் நின்று வெற்றி பெற்றாதான் தேய்ந்து போன நிலைமையிலிருந்து வளர்ச்சிங்கிற நிலைமைக்கு போக முடியும். இப்போ அவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
தேமுதிகவுடைய நிலைப்பாடை வச்சு அந்த 47% 50% வந்து ஸ்டாலின் ஆஃபர் பண்றாரு அப்படின்றத புரிஞ்சுக்கலாம்.
எஸ்,
விரைவில் வந்து பிரேமலதா வந்து ஒரு
என்னோட பார்வை திமுகவுடன் கூட்டணி போறதுக்கு தான் பிரகாசமான வாய்ப்பு. அதுதான் அவங்களுக்கு 2029 அரசியலுக்கும் அவங்களுக்கு நல்லதுன்னு எனக்குள்ள எண்ணம். அதிமுக அணியில் போனால் பாமகவுக்கு கீழே தான் இருக்கணும். ஒரு காலத்தில் பாமகவுக்கு மேலே இருந்தவங்க அப்புறம் கீழே வந்தவங்க அப்புறம் நிரந்தரமாக பாமகவுக்கு கீழேங்கிற நிலைமை அதிமுக அணியில் போனால் அவங்களுக்கு அதுதான் கிடைக்கும். ஸோ அதை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க, திமுக அணிக்கு போவாங்கன்னு தெரியுது. ஸோ யார் யாருக்கு யார் யார் தேவைன்னு சொல்லும்போது எடப்பாடிக்கு அன்புமணி தான் தேவை. அன்புமணியை தோக்கடிச்ச ராமதாஸை தோக்கடிச்ச ஸ்டாலினுக்கு தேவையில்லை. பட் ஒரு சோசியல் போலரைசேஷனுக்கு கேப்டன் விஜயகாந்துக்கு சிம்பதி, விஜயை எதிர்கொள்வதற்கு விஜய பிரபாகரனுக்கு பிரச்சாரம், சோசியல் போலரைசேஷனுக்கு தெலுங்கு தாய்மொழி சகோதரர்களின் ஆதரவு, இதெல்லாம் மையமாக வச்சு mk stalin அவர்கள் ரொம்ப ஷார்ப் எஜ்டு பிரெயின் உள்ள நுணுக்கமான அரசியல் அறிவுள்ள களத்தை தெள்ள தெளிவாக தெரிஞ்ச ஸ்டாலின் விரும்புகிறாரு. எடப்பாடிக்கும் களம் ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியும்.